ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பதால் என்ன பயன்? யார் விரதம் இருக்க வேண்டும்?
ஐயா, ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லும் பொழுதே பகவான் சூரியனின் நாள். சூரியன் என்று சொன்ன உடனே ஒரு மனிதனின் ஆத்மா, ஆத்மா பரமாத்மா என்று சாஸ்திரம் சொல்லுது. உங்களுடைய ஆத்மா எவ்வளோ உயர்ந்திருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு சந்தோஷமாக நல்ல நிலைமையில் இருப்பீர்கள். ஆத்மா பரமாத்மா, அதாவது உங்களுடைய மனம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோ, உங்களுடைய சிந்தனை அடுத்தவர் பற்றி எவ்வளோ ஆழ்ந்து இருக்கோ, நீங்கள் அடுத்தவர் வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் பரமாத்மா போல் ஆய்விடுவீர்கள். அதாவது ஒரு நல்ல குரு, நல்ல இண்டஸ்ட்ரீஸ், நல்ல பெரியவர்கள், நல்ல தாத்தா, நீங்கள் சின்ன குழந்தையாக இருந்தாலும் உங்களுடைய பாவம் ஐயா இது தப்பு என்று நீங்கள் எப்பொழுது நினைக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய ஆத்மா பெரிய மனிதனை போல் இருக்கும் என்று சொல்வேன். இந்த ஆத்மா காரகனான கிரகு கிரகம் வந்து சூரியன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போனால், சூரியன் சனியுடன் இருந்தால் தந்த தந்தையுடன் உறவுகள் சரியாக இருக்காது. சூரியன் ராகுவுடன் இருந்தால் கிரகண தோஷம், எப்பொழுதுமே அகங்காரத்துடன் பேசிக்கொண்டே இருப்பார்கள். சூரியன் செவ்வாய் சனி சேர்ந்தால் வாழ்க்கையில் பித்திர தோஷம் உண்டும். அதுவும் விசேஷமாக ஆறில் எட்டில் பன்னெண்டில் இருந்தால் இவர்களுக்கு தன்னுடைய முன்னோர்களுடைய சிராபம் இருந்து கொண்டே இருக்கும். சூரியன் சனி சுக்கிரன் சேர்ந்து பன்னெண்டில் ஆறில் இரண்டில் இருந்தால் கண்ணில் நோய் உருவாகும். சூரியன் செவ்வாய் சுக்கிரன் பன்னெண்டில் எட்டில் இருந்தால் குலத்தில் சிராபம், குலத்தில் சிராபம் இருந்தால் அவர்களுக்கு இல்வாழ்க்கையில் பிரச்சனை என்று அர்த்தம். உள் வாழ்க்கையில் பிரச்சனை, மனைவியுடன் சண்டை இருக்கு, எப்படி உங்களுக்கு ஆத்மா சந்தோஷமாக இருக்கும்? இருக்காது ஐயா. சில பேருக்கு தீவிரமான தலைவலி இருக்கும், மைக்ரேன் அது இது என்று சொல்வார்கள். சில பேர் ஒத்த தலைவலி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு தன்னுடைய தந்தையை பார்த்தாவே பிடிக்காது. சில பேருக்கு தன்னுடைய மகனை பார்த்தால் பிடிக்காது. இதுவும் சூரியனுடைய ஒரு தோஷம். சூரியன் சனி சேரும் பொழுதெல்லாம் இந்த தோஷமெல்லாம் உருவாகும். ஒரு வீட்டின் கிழக்கு திசையில் பச்சை, டார்க் ப்ளூ, கிரீன், பச்சை என்றால் கிரீன், டார்க் கிரீன், அதாவது பார்த்தா கருப்பு போல் இருக்கிறது, பர்பிள் கலர் ஆகி இருந்தால் அந்த வீட்டில் எப்பொழுதுமே பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அது சூரியனின் வேகத்தை குறைக்கிறது. சூரியன் தான் ஆத்மாக்காரகன்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன விசேஷம் என்று சொல்லும் பொழுது, இதுதான் அந்த காலத்தில் வாரத்தில் முதல் நாள் சூரியன் நாள். இப்பொழுதுதான் சந்திரன் நாள் திங்கட்கிழமை மண்டையிலிருந்து ஆரம்பிச்சிட்டோம். சூரியன் எப்பொழுதுமே ஆகாயத்தில் இருக்கும் பொழுதுதான் சிருஷ்டி வந்து வளரும். சூரியன் ஒரு நாள் வரலைன்னா பாருங்க, மந்தமாக இருக்கும். மேகம் இருக்கும் பொழுது பாருங்க, கீழே துணி காயாது, வீட்டில் எதுவுமே எப்போ பார்த்து ஆ ஒன்றுமே இல்லையப்பா அப்படின்வாங்க. தூங்கிடலாமா அப்படின்னு இருக்க, இருண்டுடுச்சே அப்படின்வாங்க. இந்த இருண்டுச்சே என்றதுதான் ராகு. சூரியன் மறைஞ்சால், ராகுவுடன் மறைஞ்சால் வீட்டில் பிரச்சனை, இருட்டு வந்து சேர்ந்துடும். அதனால்தான் வீட்டில் இருட்டு இருக்கக்கூடாது என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த சூரிய பகவான் ஜாதகத்தில் ஐந்தில் நல்ல கிரகத்துடன், அதாவது சூரியன் குரு புதன் இருந்தால் பேர் புகழ் வந்து சேரும் இல்லையா? ஒன்பதில் இருந்தாலும் பேர் புகழ் இருந்து சேரும். ராஜயோகத்தை கொடுக்கிறது தான் சூரியன். ஒரு மனிதனை ராஜாவாக ஆக்குறதுக்கு எம்எல்ஏ எம்பியாக வந்து பெரிய ஆட்சியில் பதவி இருக்குன்னா சூரியன் தான் காரணம் அதுக்கு. அதே நேரத்தில் சூரியன் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்ல மகன் பொறுப்பான். சூரியன் அதாவது அவருடைய பேர் புகழ்னால் நீங்கள், அதாவது சொல்லுவாங்க இந்த பையனுடைய அப்பா யாருப்பா என்று சொல்வார்கள் இல்லையா? அதனால மகன் பேர் புகழுடன் வாழ்வான் என்று சொல்லும் பொழுது அந்த ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கு என்று சொல்லலாம். இன்னொன்னுங்க, உங்க ஜாதகத்தில் சூரியன் சரி இருந்தால் உங்களுடைய அப்பாவே பெரிய மனிதன் என்று சொல்லலாம். மகனும் அப்பனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார் என்று சொன்னால் சூரியன் தான் காரணம். இப்பொழுது சூரிய நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை விரதத்துக்கு என்ன காரணம்? ஞாயிற்றுக்கிழமை விரதமாக இருந்தால், அதுவும் விசேஷமாக சூரிய பகவானுக்கு விரதமாக இருந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லும் பொழுது, சூரியனுக்கு விரதம் இருந்தால் குலத்தில் இருக்கின்ற கண் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். கண்ணில் நோய் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை விரதமாக இருந்தால் கண் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்துக்கலைங்க, சண்டை இருக்கு என்று சொன்னால் அவர்களும் ஞாயிற்றுக்கிழமை விரதமாக இருந்தால் அப்பாவும் பிள்ளைக்கு இருக்கின்ற வித்தியாசம், சிந்தனை வித்தியாசம்தான் சண்டை என்று சொல்லுவேன். பாவ வித்தியாசம்தான். நான் என்ன சொல்றேன், அவர் என்ன நினைக்கிறார், நான் எதுக்கு உங்க பேச்சை கேட்க வேண்டும், அந்த பிரச்சனை குறையும். சூரியன் ராகு இருந்தால் கிரகணம், கிரகணம் இருக்கும் பொழுது வீட்டில் தேவையில்லாத விவாதங்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விரதமாக இருந்தால் அந்த பிரச்சனை எல்லாம் குறையும். பண பிரச்சனை, லக்ஷ்மி, பேர் புகழ், நான் நல்லா கடுமையாக ஒழிக்கிறேங்க, ஆனால் எனக்கு பேர் புகழ் வந்து சேரவில்லை என்றால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதமாக இருந்தால் உங்களுக்கு பேர் புகழ் வந்து சேரும்.
ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை இன்னும் விசேஷமாக நீங்கள் விரதம் என்று காலைல சீக்கிரம் குளிச்சுட்டு விரதமாக இருந்து அந்த பூஜையெல்லாம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் சில பரிகாரங்களை சொல்கிறேன். இந்த பரிகாரங்களை செய்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அதுதான் பரிகாரம்.
பரிகாரம்.
வளர்பிறை, அதாவது அமாவாசை போய் அதுக்கப்புறம் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்க வேண்டும். இது ஒரு வழிகாட்டியாக சொல்கிறேன், இதை பாருங்கள், எழுதுங்க. முடியாது. ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை விரதம் ஆரம்பிக்க வேண்டும். இதை நீங்கள் இருபத்தொன்னுலேருந்து நாற்பத்தி ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்தால் ரொம்ப விசேஷம். மூன்றாவது, இந்த விரதம் செய்யும் பொழுது நீங்கள் காலையில் குளித்து பகவான் சூரியனுக்கு நீர் விட்டு அந்த தண்ணீரில் குங்குமம் சர்க்கரை கலந்து சூரிய பகவானுக்கு விட வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட் கலர் ஆடையே அணிந்து உங்கள் வீட்டில் இருக்கின்ற சுவாமி அறை சென்று அங்கே தூப தீபம் ஏற்றி விட்டு பகவான் சூரியனின் நாமம் ஜபம் செய்ய வேண்டும். சூரிய காயத்ரி படிக்க வேண்டும். சூரிய காயத்ரி தெரியலைங்களா? ஓம் சூரிய நாராயணாய நமஹ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் ஜபிக்கணும், அது படிக்கணும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கணும். இந்த மாதிரி அதை முடிச்சிட்டு பகவானுக்கு பிரசாதம், அதாவது உப்பு இல்லாத ஹல்வா, கோதுமை ஹல்வா செய்து, ஸ்வீட் ஹல்வா செய்து அல்லது கேசரி அந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செய்து பகவானுக்கு வைத்து அந்த பிரசாதத்தை நீங்களும் சாப்பிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். இதுதான் சூரியனுடைய ஒரு சாதாரணமான விரதம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உப்பு சாப்பிடாம விசேஷமாக இருந்து பழங்களையும் ஸ்வீட்டையும் சாப்பிட்டு கோதுமையால் செய்த ரொட்டியை சாப்பிட்டு இந்த மாதிரி இருபத்தோரு வாரத்தை இந்த மாதிரி கம்மி கம்மி இருபத்தோரு வாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா பகவான் சூரியனின் அருள் உங்களுக்கு கிடைச்சி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.